சென்னை பெருநகர மாநகராட்சிக்குட்பட்ட நூற்று ஒன்பதாவது வார்டு பகுதியில் பகுதி சபை கூட்டம் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட நூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பகுதி சபை கூட்டம் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநகராட்சி அதிகாரிகள், குடிநீர் வடிகால் வாரியத்துறை, மின்சாரத்துறை, சுகாதாரத்துறை, துப்புரவு பணியாளர்கள் மற்றும் நூற்று ஒன்பதாவது வார்டு பகுதி மக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாமன்ற உறுப்பினர் இடத்திலும் மாநகராட்சி அதிகாரிகளிடத்திலும் இதுவரை செயல்படுத்தப்பட்ட திட்டங்களையும் இனி செயல்படுத்தப்படும் திட்டங்களையும் ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து பேசிய மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தான் மாமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றதில் இருந்து மக்களின் குறைகளை கேட்டறிந்து அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது தன்னுடைய தலையாய கடமை என கூறினார். தொடர்ந்து அப்பகுதி மக்கள் கூறுகையில் நூற்று ஒன்பதாவது வார்டு பகுதியில் எந்தவித குறைபாடுகளும் இல்லை, அனைத்து மக்களும் நன்கு அறிவார்கள். அதேபோன்று மாநகராட்சி அதிகாரிகளும் பிரச்சினைகள் குறித்து தகவல் தெரிவித்ததும் உடனடியாக சரி செய்து அது குடிநீர் பிரச்சினையாக இருந்தாலும் சரி, சுகாதார பிரச்சினையாக இருந்தாலும் சரி, சாலை பிரச்சினைகள், தெருவிளக்கு பிரச்சினைகள் உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளையும் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்களும் சரி, மாநகராட்சி அதிகாரியும் சரி உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறீர்கள் என தெரிவித்தனர். இருந்தாலும் ஒரு சில பணிகள் நடைபெறாமல் இருக்கின்றன, அதையும் நீங்கள் சரி செய்து நிறைவேற்றி தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் அவர்கள் உங்களுடைய பிரச்சினை மாநகராட்சி அதிகாரியுடன் ஆலோசிக்கப்பட்டு விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இப்பகுதி கூட்டத்தில் மாநகராட்சி அதிகாரிகள், துப்புரவு பணியாளர்கள், காங்கிரஸ் கட்சியின் பகுதி தலைவர் கராத்தே செல்வம் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் பகுதி மக்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.